அவன் அருகில் ஒரு பெண் நின்றிருந்தாள். அப்போது அவன் எதிரில் ஒரு பைக் அவனை ஏற்றுவது போல வந்ததும் அதிர்ச்சியில் அவன் வாங்கி வந்த பொருட்களை கீழே தவறவிட்டான். அவன் லிப்டில் ஏறிய போது ஏதோ ஒன்று குறைவதாக உணர்ந்தான். அவனிடம் இருந்த பணம் அனைத்தும் செலவானது. இறுதியாக முன்னூறு ரூபாய் மட்டுமே அவனிடம் இருந்தது. இப்போது என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான் ரிஷி. அவன் வீட்டில் இருந்த வால் கிளாக்கில் பனிரெண்டு மணியை காட்டியது. அவனுக்கு பயங்கரமாக பசி எடுத்தது. இந்த நடு இரவில் எங்கு சென்று என்ன சாப்பிடுவது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருந்தான். அவன் அந்த முன்னூறு ரூபாயை எடுத்துக்கொண்டு நடு ரோட்டில் நடந்து வந்த போது அப்போது அங்கு ஒரு வித்தியாசமான ஒரு மால் இருந்தது. இதுவரை அவன் அப்படிப்பட்ட ஷாப்பிங் மாலை பார்த்ததே இல்லை. அவன் பசி மயக்கத்திலேயே அந்த ஷாப்பிங் மாலுக்குள்ளே சென்றான். அந்த மாலில் இருந்த லிப்டில் ஏறி அவன் மேல் தளத்துக்கு வந்து அவனிடம் இருக்கும் பணத்திற்கு குறைந்த விலையில் இருக்கும் பொருட்களை எடுத்தான். அவனுக்கு என்ன ஆச்சரியம் என்றால் எல்லா பொருட்களும் விலை குறைவாக இருந்தது. அப்பொழுது அவனை மயக்கும் அளவிற்கு ஒரு மெல்லிய வாசனை வந்தது. அதை அவன் சுவாசித்ததும் அவனது மனதில் எல்லா பிரச்சனைகளும் குறைந்தது போல இருந்தது. அப்படி ஒரு வாசனையை அவன் சுவாசித்ததே இல்லை. ரிஷி சொர்க்கத்தில் இருப்பது போல உணர்ந்தான். பிறகு என்ன வாசனை என்று பார்த்தபோது அவன் அருகில் ஒரு பெண் நின்றிருந்தாள். அவளது கூந்தல் காற்றில் மெதுவாக அசைந்து அவளது கண்கள் மட்டும் ரிஷிக்கு தெரிந்தது. ரிஷி அந்த பெண்ணின் முகத்தை பார்க்க முயன்று அந்த பெண்ணை பின்தொடர்ந்து சென்ற போது திடீரென்று அவள் காணாமல் போனாள். அவன் முடிந்தவரை அங்கு தேடிய போதும் அந்த பெண்ணை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ரிஷி கொஞ்சம் குழப்பத்தோடு அந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு கீழே பில் போட வந்தான். பில் செக்ஷனில் இருந்த அந்த ஸ்டாஃப் அவன் எடுத்து வந்த பொருட்களை பார்த்து அவனை மேலும் கீழுமாக பார்த்தான். ரிஷிக்கு அவன் ஏன் இப்படி பார்க்கிறான் என்று புரியவில்லை.
சார், நீங்கள் பில் போட எடுத்துகிட்டு வந்த திங்ஸ்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா? ஏன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வந்த திங்ஸ் எதுவுமே எங்கள் கம்ப்யூட்டர் டேட்டாவில் காட்ட மாட்டேங்குது.
ரிஷிக்கு இந்த ஸ்டாஃப் கேட்டது புதிதாக இருந்தது. அவன் இந்த ஷாப்பிங் மாலில் இருந்துதான் அந்த பொருட்களை எடுத்தான். பிறகு ஏன் வரவில்லை என்று குழப்பத்தோடு இருந்தான்.
ஆக்சுவலாக நான் இந்த பொருள் எல்லாமே உங்கள் மால்ல இருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். வேணும்னா நீங்கள் இன்னொரு தடவை வேணால் திரும்பவும் செக் பண்ணி பாருங்களேன்.
ரிஷி கூறியதை கேட்டு அந்த ஸ்டாஃப் திரும்பவும் ஒரு முறை அந்த பொருட்களை எடுத்து அவன் எதிரில் இருந்த கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில் அடித்தான். சிறிது நேரத்தில் No Item Found என்று அந்த ஸ்கிரீனில் வர அந்த ஸ்டாஃப் அருகில் இருந்த அவரது சீனியர் ஸ்டாஃபை அழைத்து கூறினான். அந்த சீனியர் ஸ்டாஃபும் வந்து அந்த கம்ப்யூட்டரில் தேடியும் எதுவும் கிடைக்கவில்லை
தம்பி, அவர் கொடுத்த எந்த பொருளுமே நம்ம மாலை சேர்ந்த பொருள் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் நம்ம கம்ப்யூட்டர் டேட்டால அவர் எடுத்துட்டு வந்த பொருள் எதுவுமே காட்ட மாட்டுது. அது மட்டும் இல்லை, நம்மளோட ஸ்டாக்ஸ் எல்லாமே நம்ம நேற்று தான் அப்டேட் பண்ணோம். அப் டு டேட்ல நம்ம எல்லா ஸ்டாக்குமே அப்டேட் பண்ணிட்டோம். இருந்தாலுமே அவர் எடுத்துட்டு வந்த பொருட்கள் எதுவுமே நம்ம டே கம்ப்யூட்டர் டேட்டாலே காட்டலை.
என்று அந்த சீனியர் ஸ்டாஃப் அவன் ஜூனியரிடம் கூறினார்.
சார், நீங்கள் எடுத்து வச்சிருக்க ஐட்டம்ஸ் எதுவுமே நாங்கள் எங்கள் மாலில் விற்கிறதில்ல. நான் என்னோடய ஸ்டாக்கில் கூட செக் பண்ணி பார்த்துட்டேன். நீங்கள் எடுத்துகிட்டு வந்த ஐட்டம்ஸ் எதுவுமே அதில் காட்ட மாட்டேங்குது.
என்று சொல்லி எல்லா பொருட்களையும் ரிஷியிடம் எடுத்து போக சொன்னார்கள். அவனுக்கு என்ன ஆச்சரியம் என்றால் அவனிடம் பணம் எதுவும் வாங்கவில்லை. அவன் சந்தோஷமாக அந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு அந்த ரோட்டில் வந்து கொண்டிருந்தான். அப்போது அவன் எதிரில் ஒரு பைக் வேக வேகமாக வந்தது. அவனை ஏற்றுவது போல வந்ததும் அதிர்ச்சியில் அவன் வாங்கி வந்த பொருட்களை கீழே தவறவிட்டான். எல்லா பொருட்களும் ரோட்டில் சிதறியது. அதை பார்த்ததும் கோபத்தில் ரிஷி அந்த பைக் ஓட்டியவனை திட்டிக் கொண்டிருந்தான். ஆனால் அந்த பைக் தெருமுனையை தாண்டி இருந்தது. அந்த பைக் சென்று விட்டது என்று தெரிந்ததும் அவன் கீழே இருந்த பொருட்களை எடுக்க சென்றான். அந்த பொருட்கள் மீது ஒரு டேங்கர் லாரி சென்றது. எல்லா பொருட்களும் அந்த லாரி டயரிலே சேதமடைந்தது.
டேய், நீங்களாம் எங்கேருந்துடா வரீங்க? அந்த பக்கம் தான் ரோடு ஃப்ரீயாக இருக்கே, அந்த பக்கம் போனால் என்னடா உங்களுக்கு? இந்த பக்கம் வந்து என்னோட எல்லா பொருளையும் வந்து ஏற்றிட்டு போகிற. என் கஷ்டம் உனக்கு எங்கடா தெரிய போகுது?
ரோட்டில் எல்லா பொருட்களும் சிதறி நசுங்கி போயிருந்ததை கண்டதும் கடும் கோபம் கொண்டான் ரிஷி.
ஏன்டா எனக்குன்னு வருவீங்களாடா நீங்களா? ஒருத்தன் என்னடானா என் மேலே பைக் ஏற்றுற மாதிரி வந்து நான் வாங்கின்னு வந்த எல்லா பொருளையும் ரோட்டில் தள்ளி விட்டான். இன்னொருத்தன் ரோட்டில் விழுந்த எல்லா பொருள் மேலேயும் லாரியை வச்சு ஏற்றிட்டு அவன் மாட்டுன்னு ஃபாஸ்ட்டாக போயிட்டான். என்னை மட்டும் வேலையிலேருந்து தூக்காமல் இருந்திருந்தா இந்த மாதிரி நிலைமையே வந்திருக்காது. உங்களெல்லாம் நான் திட்டி புலம்பிகிட்டு இருந்திருக்க மாட்டேன் இந்த நடு ரோட்டில் உக்காந்துக்கிட்டு.
கோபத்தில் புலம்பிக் கொண்டே அந்த சாலை ஓரத்தில் நின்று கொண்டிருந்தான்.
ச்சே, இந்த ஏஐ வந்ததுனால எவ்வளோ கஷ்டம் எனக்கு. இப்போ நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன்? எல்லாமே வீணாக போச்சு.
அவனிடம் போதுமான பணம் இல்லாததால் அவன் ரொம்ப நாளாக சரியாக சாப்பிடாமல் இருந்தான். இன்று வாங்கியதை வைத்து அவன் வயிறு நிறைய சாப்பிடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் அதுவும் இல்லாமல் போனதை நினைத்து வருத்தத்துடன் இருந்தான். அவனிடம் இருக்கும் முன்னூறு ரூபாய் ஞாபகம் வந்தது. இதற்கு முன்னால் அவன் வாங்கிய பொருட்களுக்கு அந்த மாலில் பில் போடாமல் கொடுத்ததால் அந்த ரூபாய் இருக்க வேறு வழியில்லாமல் அவன் திரும்பவும் அந்த மாலுக்கே சென்றான். அவனுக்கு அந்த பெண் யாரு என்ற கேள்வி மட்டும் எழுந்து கொண்டே இருந்தது. ரிஷி மாலுக்குள் செல்வதை பில் செக்ஷனில் இருக்கும் அந்த ஸ்டாஃப் பார்த்து கொண்டே பில் போட்டு கொண்டிருந்தான். அவன் லிப்டில் ஏறிய போது ஏதோ ஒன்று குறைவதாக உணர்ந்தான். இதற்கு முன்னால் அவன் வந்தபோது அங்கு கூடுதலாக ஒரு பட்டன் இருந்தது. ஆனால் இப்பொழுது இல்லை என்று அறிந்து கொண்டான். ஆனால் ரிஷியால் உறுதியாக அந்த பட்டன் இருந்ததை தெரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் மேலே சென்று பார்த்தபோது அவனுக்கு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. திரும்பவும் அந்த பெண்ணை பார்ப்பானா ரிஷி? ரிஷி எடுத்து வந்த பொருட்களை பில் போட முடியவில்லை ஏன்? அந்த மாலுக்குள் இருக்கும் பொருட்கள் இல்லை என்றால் அவன் எங்கிருந்து அந்த பொருட்களை எடுத்து வந்தான்? லிப்டில் ரிஷி பார்த்த பட்டன் உண்மையா இல்லை கனவா? நம்ம சேனல்ல புதுசா ஒரு லவ் ஸ்டோரி சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். எல்லாரும் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.